கால புருஷனுக்கு ஐந்தாவது வீடு. நீர், நிலம், நெருப்பு, காற்று தத்துவத்துல நெருப்பை குறிக்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. நெருப்பு எப்படி சுத்தமானதோ அதே போலதான் மாசு மறு இல்லாத குணநலங்களை கொண்டவங்க. தப்பு தண்டா பண்றதுக்கு தெரியவே தெரியாது, சூதுவாது தெரியாது. இப்போ ஒரு கோடி ரூபாய் கொடுக்குற இந்த இடத்துல போய் பொய் சொல்லு, அவங்கள கெடுத்து விடு அப்படின்னு சொன்னா கூட உன் பணத்தை பாரு உன்னைய பாரு போ அப்படின்னு சொல்லிட்டு தன்னால முடிஞ்ச உதவியை செஞ்சு விட்டு போகக்கூடியவங்க தான் இந்த சிம்ம ராசி. சோ பணத்துக்கெல்லாம் மதிப்பு கிடையாது. மனசுதான், பாசம்தான், அன்புதான், உண்மைதான். இது மட்டும்தான் சிம்மத்திற்கு பொருத்தம். சிம்மத்தை யாருக்குமே பிடிக்காது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, கர்வம் அதிகம். இப்போ சிம்மம் அப்படின்னாவே நாங்க ஜோதிடத்துல என்ன சொல்லுவோம்னாக்கா அரசன்னு சொல்லுவோம். அரசனுடைய குணம் என்ன? கொடை, கொடுத்து உதவுறது, தன்னை நம்பி இருக்கவங்களை பாதுகாக்கிறது. அரசன் என்ன பண்ணுவான்? தன் நாட்டை பாதுகாப்பா வச்சுக்கிறது தானே அரசனுக்கான குணம். சோ அப்படிதான் இந்த சிம்ம ராசி உங்களுக்கு நண்பர்களா இருக்காங்க, வீட்டுல உடன்பிறப்புகளா இருக்காங்க, அப்பாவா இருக்காங்க, அம்மாவா இருக்காங்க, இல்ல பக்கத்து வீட்டுக்காராவே இருந்தாலும் சரி, அவங்களுக்குமே பாதுகாப்பு உணர்வுக்கு இந்த சிம்மம் பொறுப்பாளிகளா இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னா அது தன்னாலே இவங்களுக்கு வந்து சேரும். பதவிகள், பட்டங்கள், புகழ் எல்லாமே இருக்கும். அதே போல இந்த திறமை இருக்கிற இடத்துல திமிரு கொஞ்சம் இருக்கும் இல்லையா, ஆணவம் அப்படின்னு சொல்லி மத்தவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த திறமைக்கு ஏற்ற ஒரு திமிரு. சிங்கம் அப்படின்னா அப்படி கர்ஜிச்சு நின்னாதான் நல்லா இருக்கும். அது போலதான் சிம்ம ராசிக்காரர்கள் கொஞ்சம் அப்படி வார்த்தைகளை தூக்கலா பேசினாதான் சிறப்பே. அது மத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா என்னங்க பண்ண முடியும்? ஓகேங்களா? சோ சிம்ம ராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை பார்த்து நீங்க பெரும்பட்டுக்கணும். அதான் புலி இழைச்சா பூனை கூட கிண்டல் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அது போலதான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய நிலை வந்து போற வரவெல்லாம் அட்வைஸ் பண்றான், போற வரவெல்லாம் நம்மள ஒரு மாதிரி பாக்குறான். என்னமோ இவங்க தான் நமக்கு வாழ்க்கைக்கு ஒளி ஏத்துற மாதிரியும், இவங்களால தான் நம்ம ஒரு பத்து ரூபாய் சாப்பிடுற மாதிரியும் ஓவரா பில்டப் கொடுப்பாங்க. ஒரு கஷ்டம் பத்து ரூபாய் கேட்டு பாருங்களேன், கொடுக்கவே மாட்டாங்க. அப்படியே அப்போ வந்து வியாக்கானம் பேசுவாங்க. நீ அப்ப சம்பாதிச்சில்லப்பா, அப்ப இப்படி பண்ணிருக்கலாமா, அப்படி இருமா இப்படிமான்னு பேசுவாங்க. அதெல்லாம் இல்லை. ஆனா சிம்மம் வந்து தான் முன்னாடி ஒருத்தன் கஷ்டப்பட்டா கடன் வாங்கி கூட கொடுக்கக்கூடிய அமைப்பு இவங்க கிட்ட இருக்கு. பெரும்பாலும் சிம்மத்துடைய கஷ்டம் சூழ்ச்சிகளாலதான், அன்பால ஏமாந்திருப்போம். சோ இப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க, தலைகீழாக மாற்ற போகும் ஒரு உறவுன்னு போட்டிருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதிக்குள்ள அடிச்சு சொல்றேன் இதெல்லாம் நடக்கும்னு போட்டிருக்கேன். யாரமா நீ அடிச்சு சொல்ற? அதாவது ஒரு ஒரு விஷயத்த அழுத்தம் திருத்தமா நடக்க போகுதுங்கிறத சொல்றதுதான் இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி சொல்றோம். ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ன மனநிலையில இருக்காங்கன்னே தெரியல.
மத்தவங்க பேசுறத நம்ம வந்து பேசுறோமா? இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஜோதிடம்னா என்னன்னு தெரியல, நம்ம வாழ்க்கைக்கான வெளிச்சம் எங்க அப்படின்ற ஒரு தேடல் கூட இல்லாதவங்க இந்த மாதிரி பதிவுகளை தேடி வராதீங்க. இது தப்பா இருந்தா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை அப்படிங்கிறது ஜோதிடம்னா என்ன தெரியுங்களா? மத்தவங்களுடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் தரக்கூடிய அமைப்பு தான். காரணம் இல்லாம நாங்க அந்த பதிவை செய்யல, காரணம் இல்லாம உங்களுக்கும் இந்த பதிவு கண்ணுல படாது. ஏதாவது ஒரு வகையில இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய அமைப்பா இருக்கும். இல்ல எதிர்காலத்துல ஏதாவது உங்களுக்கு நல்லது வருதா அது எப்படி பயன்படுத்தணும், ஏதாவது கெட்டது வருதா எப்படி ஒதுங்கி நிக்கணும், அதே போல நம்ம எந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும். எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் இருக்கு. இப்போ எல்லாருக்குமே எல்லா தெய்வங்களும் செட் ஆகாது. நம்மளே சொல்லுவோம், ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து பழனிக்கு போவாங்க, ஒரு சிலர் தொடர்ந்து திருப்பதி போவாங்க. புரியுதுங்களா? சோ எல்லாருக்கும் திருப்பதி பெருமாளை நம்ம கும்பிட்டோம்னாக்கா செல்வ செழிப்பு மேலோங்கனாக்கா சொல்ல முடியாது. அதே போல அதிர்ஷ்ட நிறம் வேற இருக்கு, உங்களுடைய அப்பா அம்மா வேற, நீங்க பிறந்த இடம் வேற, உங்களுடைய தொழில் வேற, உங்களுடைய பிறப்பின் நேரம் வேற. ஒரு நாளைக்கு எல்லா லக்னமும் ரெண்டு ரெண்டு மணி நேரம் கடந்து தான் வருது. புரியுதுங்களா? சோ நீங்க பிறந்த நேரம் அப்படிங்கிறது ஒரு லக்னத்துல இருந்திருக்கும், அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்குள்ள வேற லக்னத்துக்கு மாறி இருக்கும். சோ இப்படி எல்லா விதங்களுமே, அதாவது தனிப்பட்ட ஜாதகத்துடைய கணிப்பு வேற, நம்ம சொல்லக்கூடிய பொதுவான பலன்கள். புரியுதுங்களா? இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது எழுபத்தைந்து சதவீதம் சத்தியமா உங்களுக்கு செட் ஆகும். மீதி இருக்கக்கூடிய அந்த இருபத்தைந்து சதவீதம் அப்படிங்கிறது மட்டும்தான் உடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில மாற்றத்தை கொடுக்கும். ஒரு பர்சன்ட் மாறினா கூட மொத்தமாவே மாறி போகும். புரியுதுங்களா? இப்போ ஒண்ணும் இல்ல, ஒரு ஓட்டப்பந்தயத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம். ஒரு நொடியில நமக்கு கூட ஓடுறவரு முன்னாடி போயிட்டாரு, நம்ம ஒரு நொடி பின்னாடி போறோம். அப்ப நம்ம ஜெயிச்சோமா அவர் ஜெயிச்சாரா? ஒரு நொடி தானே, நம்மளையும் சேர்த்து ஜெயிச்சோன்னு சொல்ல வேண்டியது தானே. சொல்ல முடியுமா? கிடையாது. சோ அந்த ஒரு நொடினாலும் அவங்களுக்கு தானே வெற்றி. சோ அது போலதாங்க ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு மாற்றம் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா என் கையில உங்க ஜாதக கட்டம் இல்லை. அந்த ஜாதக கட்டம் இருந்துட்டா நாங்க அழகா ஒன்பது நவகிரகங்கள் மற்றும் நட்சத்திரங்களுடைய மண்டலம், இப்ப வந்து எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, இப்ப நடக்கக்கூடிய பெயர்ச்சி என்ன, எல்லாத்தையும் ஆராய்ந்து முழு பலன்களை அக்யூரேட்டா எங்களால் சொல்ல முடியும். ஜோதிடம் அப்படிங்கிறது சாதாரணமா நீங்க சொல்றீங்க நான் சொல்றதெல்லாம் கிடையாதுங்க. அதாவது சிவபெருமான் விநாயகர் பெருமானுக்கு கொடுத்தாரு, விநாயகர் பெருமான் பதினெட்டு சித்தர்களுக்கு அருளியது. அவங்க கிட்ட இருந்துதான் எங்களை போன்ற அடுத்தடுத்து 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 வந்து சேரக்கூடிய விஷயம். புரியுதுங்களா? எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டர் போல உங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலை செய்யணும். ஆஹ் பெருசா நீ வந்து டாக்டருக்குள்ள கம்பேர் பண்ணிக்காத, அவரு உயிரை காப்பாத்துறாரு, நீ என்ன பண்ற?
ஆன்மீகமும் அப்படிதாங்க. இப்போ சனி பெயர்ச்சி நடக்குது, பயப்படுறீங்க. குரு பெயர்ச்சி நடக்குது, ஏதாவது நல்லது நடக்குமான்னு யோசிக்கிறீங்க. ஏன் சனி பகவானை பார்த்து ஏன் பயப்படுறீங்க? ஏன்னா அவர் வந்து நம்மளோட ஜாதகத்துல ரெண்டரை வருஷம் உட்காந்துருவார். ஓகேங்களா? சோ அந்த ரெண்டரை வருஷத்துலயும் நல்லது கெட்டது, நல்லவன் கெட்டவன், நம்ம சுத்தி இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாத்தையும் புரிய வச்சிருவார். சோ நன்மை தீமையை பிரித்து காட்டக்கூடிய அமைப்பு சனி பகவானுக்கு இருக்கு. நல்லது நடக்கிறப்போ நம்ம வந்து ஏத்துப்போம். ஆனா தீமைகளை வந்துட்டு நம்ம செஞ்சாலும் தண்டனை தான், நம்ம சுத்தி இருக்க யாராவது செஞ்சாலும் அதுக்கு தண்டிக்கப்படுவாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுல ஒட்டு மொத்தமா சனி பகவான் அப்படின்னாவே பயப்படுறது, குரு பகவான் அப்படின்னாக்கா சூப்பர் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா குரு பகவானுடைய அமைப்புங்கிறது அவர் இருக்கக்கூடிய இடத்துக்கு பலனே கிடையாது. அவருடைய பார்வைக்கு தான் பலன் உண்டு. அவர் பார்வையும் வந்து பார்த்தீங்கன்னாக்க சில கிரகங்களுடைய அமைப்பு, ராகுவோ கேதுவோ ஏதாவது ஒரு அமைப்பு வந்துட்டு அவர் இருக்கக்கூடிய இடத்துலயோ அவர் பார்வை படக்கூடிய இடங்கள்லயோ இருந்துருச்சுன்னா இவர் கொடுக்கக்கூடிய அமைப்பை அவங்க கெடுத்துட்டு இருப்பாங்க. சோ இதெல்லாம் ஜோதிடத்துல இருக்கு. புரியாதவங்க பேசிடாதீங்க, தயவு செஞ்சு பிடிக்காட்டி கூட ஸ்கிப் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நாங்களும் பேசுறோம் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. பிடிச்சிருக்கா, உங்க மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்குன்ற நம்பிக்கை இருந்தா பாருங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைக்கட்டுங்க. வாழ்த்துக்கள். கொஞ்சம் இதை பேசிட்டோம் அப்படின்னு நினைச்சிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிட்டு கூட பாருங்க. இது ஒரு சிலருக்கு மட்டும்தான் இந்த விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். ஒரு சிம்ம ராசி அப்படின்னாவே எல்லாருக்குமே வந்து பொறாமை தரக்கூடிய ராசின்னு சொல்லுவேன். ஏன்னா என்னடா இவ்வளோ கஷ்டம் வந்தாலும் இவன் நல்லா இருக்கானே, இப்படி உங்களை நினைக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஆல்ரெடி நமக்கு என்ன அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? அதுவே சங்கடம். நாளும் பொழுதும் நம்மளாம் என்னடா வாழ்க்கை வாழ்றோம், எதுக்கு தான் ஏஞ்சிக்கிறோம், எதுக்கு தான் விடியுதோ, என்னதான் பண்ண போறோமோ, இப்படி ஒரு குழப்பத்தோடவே நாளும் பொழுதும் போகுது இல்லையா? ஆனா அந்த கஷ்ட காலத்துக்கு ஒரு விடிவு காலம் வர மாதிரி அடுத்த இருபத்தைந்து நாட்களுக்கு சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்க போறார். எப்படின்னு கேக்குறீங்களா? உங்களுக்கு சுக்கிர பகவான் முன்னாடி வீடு, அது சந்திர பகவானுடைய வீட்டுக்கு வராரு. சந்திர பகவானுடைய வீட்டுல சுக்கிரனுடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு யோகம்தான். இப்போ ஒருத்தன் நல்ல காரு, பங்களா, வசதி வாய்ப்பு, நல்ல நிறைவான வாழ்க்கை, குழந்தை குட்டி சிறப்பா வாழ்றான் அப்படின்னா அவங்களுக்கு சுக்கிர பகவான் உச்சத்துல இருக்காருன்னு அர்த்தம். இப்ப இந்த சுக்கிரங்கிறவர் எதுக்கு சொந்தக்காரர்னாக்கா அன்புக்கு, கலைக்கு, ஆடம்பரத்துக்கு, அழகுக்கு, உறவுகள், பொருளாதாரம், வசதி, வண்டி, வாகனம், குடும்பத்துல சந்தோஷம் எல்லாமே இவருடைய அனுகிரகம் இருந்தாதான் அது நிலைக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணகர்த்தா சுக்கிரன். இவர் ஒரு நல்ல இடத்துல இருக்காரு அப்படின்னாக்கா அங்க அன்பு வளரும், செல்வம் வளரும், கலை படைப்பாற்றல் எல்லாமே வெளிப்படும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இருக்க திறமைக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதுப்பா, ஏதாவது ஒரு பண்ணி நான் மேல வந்துருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வாய்ப்புகள் மறுக்கப்படக்கூடிய இடத்துல கூட சுக்கிரனுடைய தடை இருக்கும். சோ அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கணும்னாக்கா இவர் மனசு வைக்கணும். சோ இவர் இப்போ கடகராசியில பயணம் பண்ணக்கூடிய நேரம் உங்களுக்கு மனசு வச்சிருக்காரா வைக்கலையா சொல்லட்டுமா? சுக்கிர பகவானால அவருடைய அருளால உங்களுக்கு அதிர்ஷ்டங்க. வெளிநாட்டுக்குள்ள பறந்து போவீங்க, சிட்டாட்ட பறப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான். அதாவது சிம்மராசி உங்களுக்கு பனிரெண்டாம் இடம்ங்கிறது வரையஸ்தானம். அந்த ஸ்தானத்துல இப்ப சுக்கிர பகவான் அமர போறார்.
சுக்கிரன் உங்க ராசிக்கு மூன்றுக்கு உரியவர். அதே போல தைரியத்துக்கும் வீரியத்துக்கும் உரியவர். இப்ப இவர் பன்னிரெண்டாம் இடத்துல போய் அமர்றாரு அப்படின்னா இவர் கொடுக்கக்கூடிய பலன் என்ன? இந்த காலகட்டத்துல உடைய முயற்சிகள் எல்லாமே சிறப்பா நிறைவேறும். குறிப்பா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும், வெளிநாட்டுல தொழில் பண்ணணும், வெளிநாடு சம்பந்தப்பட்ட எல்லா விதமான செயல்பாடுகளுமே உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் கிடைக்கும். இதோட வாய்ப்புகள் வரும். தூர தேச பிரயாணங்கள் போயிட்டு வருவீங்க. தகவல் தொடர்பு துறை, நெட்வொர்க் துறை, இதுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் கூடுதல் வாய்ப்புகள் உண்டு. இப்போ புதன் பகவானு கூட சுக்கிர பகவான் இணைவதால வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். பத்துக்குரிய சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துக்கு போறதுனால எதுக்குமே நீங்க பயப்பட வேணாம். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதியே விரயஸ்தானத்துக்கு போய் அமர்வதனால அலைச்சல், கடின உழைப்பு, டென்ஷன், அழுத்தம் எல்லாமே இருக்கும். ஆனா எதுவுமே உங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துக்கே சுக்கிர பகவான் போனாலும் புதன் பகவான் அப்படிங்கிறவரு சுக்கிர பகவானுடைய இணைவின் காரணமா உங்களுக்கு அங்க சாதகத்தை ஏற்படுத்துவார். இது மட்டும் இல்லைங்க, ஆல்ரெடி நான் ஒரு வேலையில இருக்கேம்மா, போதுமான வருமானம் இல்லை, இல்லை நான் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன், அது எனக்கு திருப்தியை கொடுக்கல, இப்படி சொல்லக்கூடியவங்க கூட கூடுதலான ஒரு வேலை அமையிறது, இந்த பார்ட் டைம் ஜாப் பண்றது, கூடுதலான ஒரு வருமானத்துக்கான வழியை ஏற்படுத்திக்கிறது, இப்படி பண விஷயம் உங்களுக்கு பல வழிகள்ல உருவாகும். ஓகேங்களா? நிறைய பேருக்கு இடமாற்றம் இப்போ வந்து உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் செய்றீங்களா, புதிய கிளை, கூடுதலா தொழில் தொடங்குறது, இது போன்ற யோகம் உண்டாகும். தொழில நல்ல மாற்றங்களை கொண்டு வருவீங்க. வியாபார நுணுக்கங்களை அதிகமா கத்துப்பீங்க. தொழில ஏற்றுமதி இறக்குமதி துறையில கன்சல்டன்சி, கமிஷன் தொடர்பான துறைகளுக்கு இப்போ நீங்க போகக்கூடிய எண்ணம் உருவாகும். இதுல இந்த சுக்கிர பகவான் என்ன பண்றாருன்னா குழந்தைகளை பத்தின எண்ணங்களை அதிகப்படுத்துவார். உங்க குழந்தைகள்லாம் வெளிநாட்டுக்கு பறந்து போவாங்க. வெளிநாட்டு கல்வி பயில்றதுக்கு, அரசாங்க வேலைக்கு போறதுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். குழந்தைகள் திருப்தியா இருப்பாங்க. அவங்க செய்யக்கூடிய வேலைகள்லாம் உங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும். அதே போல எக்காரணத்தை கூட சிம்ம ராசி கடன் வாங்கக்கூடாது. ஆகஸ்ட் இருபத்தி நாலுல இருந்து செப்டம்பர் மூணாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் பூச நட்சத்திரத்துல பயணம் பண்ண போறாரு. சனி உங்களுக்கு ஆறுக்கு உரியவர். இப்ப எட்டாம் இடத்துல அமர போறதுனால கடன் விஷயங்கள்ல சிக்கிக்கொள்ளாம இருக்கிறது நல்லது. யாருக்காச்சும் பணம் கொடுத்திருந்தீங்கன்னா அது திரும்ப கிடைக்கிறதுல தாமதம் வரும். இதனால நான் நிறைய பதிவுகள் சொல்றேன், சிம்ம ராசிக்காரங்களே பணத்தை யாரும் கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க, கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் நமக்கு செட் ஆகாது. அதே போல ஆள் மனசுல தவறுன்னு ஒரு விஷயம் படுதா அதை வந்து செய்யாம ஒதுங்கிக்கோங்க. நல்லா தெரியும், இவனுக்கு நம்ம உதவி பண்ணா ஏதாவது ஒரு சிக்கல் வருமே, இவங்க கூட பழக்க வழக்கம் வச்சிருந்தா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமே, இப்படி தோணுதா தயவு செஞ்சு அதை விட்டு விலகுங்க.
புரியுதுங்களா? அதே போல செய்யக்கூடிய வேலையை விட்டுடாதீங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் இன்னொரு வேலையை தேடுறேன், இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் தொழில் பண்ண போறேன், அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாது. வேலையும் இருங்க, கூடுதலா இன்னொரு வேலை தேடுங்க. வேலையும் இருங்க, இல்ல அடிஷ்னலா வருமானத்துக்காக தொழில் பண்ணுங்க. அது செட் ஆனதுக்கு அப்புறம் வேணா இதை விடலாம். ஆனா விட்டுட்டு தான் நான் செய்வேன்ற பேச்சுக்கு இடம் வேணாம். அதே போல அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது. ஆரோக்கியத்துல அக்கறை வச்சுக்கணும். செப்டம்பர் நான்கு முதல் பதினான்காம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டத்துல ஆயில நட்சத்திரத்துல சுக்கிர பகவான் பயணிக்க போறார். இந்த காலகட்டங்கிறது உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகும். நீண்ட நாளா வீடு கட்டணும்னு நினைச்சிருக்கீங்களா, ஆசைப்பட்டிருக்கீங்களா? வீடு கட்டக்கூடிய யோகம் உருவாகும். கடன் வாங்கியாவது வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டாகும். வீட்டு புனரமைக்கிறது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுறது, இப்படி ஆசைப்பட்ட வண்டி வாகனங்களை வாங்குறது, நிலம் சார்ந்த விஷயங்களை முதலீடு பண்றது. இப்போ சுக்கிர பகவான்னாவே ஏகபோக சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். ஆசைகளையும் கொடுப்பார், அதை நிறைவேற்றியும் கொடுப்பார். அந்த அமைப்பில் தான் இந்த சிம்மராசிக்கு சுக்கிர பகவான் செயல்படுறார். இதோட குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குலதெய்வத்துடைய அருள் ஆசி கிடைக்கும். குரு ஐந்தாம் இடத்தையும் சுக்கிரனுடைய இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாடு யோகம், கடன் கிடைக்கும். ஆவணி முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு நவகிரகங்கள இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு சாற்றி வழிபாடு செய்யறது, ஆறு நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது உங்க வாழ்க்கையில இன்னும் பெரிய நல்ல நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்தும். திரும்ப சொல்றேங்க, சிம்ம ராசிக்காரங்க, சூரியன் உங்களோட ராசி. தன்னம்பிக்கை, தைரியம், மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பு, கௌரவம், மதிப்பு, பேராசை, பெருந்தன்மை, சில சமயம் கோபம், புடிவாதம், ஆட்சி செய்யக்கூடிய மனப்பான்மை எல்லாமே இருக்கு. ஒரு அரசனுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்கோ இருக்கு. இந்த பேராசைன்னு சொன்னேன்ல, அது என்ன தெரியுங்களா? மற்ற அரசர்களை அடக்கி ஆளுங்கிறது பேராசை. மற்ற நாடுகளை நமக்கு கீழே கொண்டு வரணுங்கிறது பேராசை. ஆனா அதுதான் அரசனுக்கான குணம். ஓகேங்களா? இது தப்பா எடுத்துக்க வேணாம். உங்களுக்கு அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள் பணபலம், உறவுகள், அன்பு, தாம்பத்தியம், ஆரோக்கியம், பயணம், வாய்ப்புகள் எல்லாமே சிறப்பா இருக்கும். ஓகேங்களா? ஆனா எக்காரணத்தை கொண்டும் கோவப்படக்கூடாது. மத்தவங்களுடைய ஆலோசனையை கேட்கவே கூடாது. ஓகேங்களா? அதே போல அதிகமா தானம் தர்மம் பண்ணுங்க. ஆல்ரெடி பண்ணிட்டீங்க இல்லையா, அதை இன்னும் கொஞ்சம் கூடுதல் படுத்திக்குவோம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அம்சங்கள் பார்த்தோன்னாக்கா உங்களுக்கான நிறங்கள் தங்க நிறம், சிவப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஒன்று, மூன்று, ஒன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை. அனுதினமும் சூரிய பகவான் வழிபாடு செய்து சிம்மத்திற்கு நல்லது.
அதே போல அனுதினமும் ஓம் சூரிய பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணும். வெள்ளிக்கிழமைகள்ல லக்ஷ்மி சகஸ்கர நாமத்தை பாராயணம் பண்ணும். வெள்ளிக்கிழமைகள்ல வெள்ளை நிற உடைகளை அணியிறது சிறப்பு. இது சிம்மராசி ஆண்களாக இருக்கு அப்படின்னாக்கா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைங்க. சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். லக்ஷ்மி தேவியுடைய அனுகிரகம் கிடைக்கும். நான் ஆல்ரெடி சிம்மராசி பெண்ணா இருக்கேன், நான் என்ன பண்ணும், அம்மாவுக்கு, மாமியாருக்கு, கூட பிறந்தவங்களுக்கு, நாத்தனாருக்கு, பெண்களுக்கு சேவை பண்ணுங்க. பெண்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி வைங்க. அவங்கள சந்தோஷப்படுத்தி பாருங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். இது கோயில்னு கேட்டீங்கன்னா சூரிய நாராயணர் கோயில், காஞ்சிபுரம், கும்பகோணம் அருகில் இருக்கு இல்லையா, அந்த கோயிலுக்கு போயிட்டு வர சிறப்பு. அதே போல மகாலட்சுமி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, துர்க்கை அம்மனுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சிம்ம ராசிகளுக்கு மிகுந்த பயன் தரக்கூடிய கோயில்கள்னா இது. ஸோ ஒட்டுமொத்தமா அடுத்த இருபத்தஞ்சு நாட்கள் புதிய முயற்சிகளுமே உறவுகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். தடை, தாமதம், சிக்கல் கிக்கல் எல்லாமே மறைஞ்சு போகும். அதிர்ஷ்டம் நிலைச்சிருக்க சூரியன் வழிபாடு, சுக்கிரன் வழிபாடு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குங்கிறத பொது பலன்களா பார்த்துட்டோம். இப்ப சிம்ம ராசியில் கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும். முதல்ல கூடிய மகம் நட்சத்திரம், நினைச்சதை சாதிக்கிறதுல உறுதியா இருக்கக்கூடிய உங்களுக்கு சுக்கிர பகவான் முழுக்க முழுக்க நன்மைகளை கொடுக்கிறார். ஜென்ம ராசிக்குள்ள ராசிநாதன் சூரியன், ஞான மோட்சகாரகன் கேதுனுடைய சஞ்சரிப்பு மனசுல இருந்து தேவையற்ற குழப்பங்களை நீக்கும். நினைக்கிறத ஒண்ணு, நடக்கிறத ஒண்ணு, இப்படி இருந்த உங்க நிலையில நினைச்சது எல்லாமே நடக்கும். குடும்பத்துல இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் மாறியும். லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய குரு, நெருக்கடிகள் எல்லாமே விலக போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரும். வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் விலகுது, லாபம் அதிகமாகுது. மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் சாதகமா சஞ்சரிக்கிறதுனால பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. சில வந்து புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செப்டம்பர் பதினாலு வரை செவ்வாயுடைய சஞ்சரிப்பு குடும்பத்தார அனுசரிச்சு நடந்துக்க சொல்லுது. அது நமக்கு நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது. வார்த்தைகளை நிதானம் தேவை. பணம் கொடுக்கல் வாங்கல்ல உஷாரா இருக்கணும். அதே போல நீங்க ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களா இருங்க பெண்களா இருங்க, மாதம் முழுவதுமே கவனமா செயல்படணும். அதே போல சப்தமஸ்தானத்திற்கு குருடைய பார்வை இருக்கிறதுனால அந்நியர்களால ஏற்படுத்த பிரச்சனைகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போகும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகும். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். குறிப்பா புதன் பகவானுடைய சஞ்சரிப்புங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் பூர்த்தியாக்கி கொடுக்குது. ஸோ எந்தவும் பெருசா பாதிப்பு இல்லைங்க, சிக்கல்களே தீருது. இனி சிரமங்கள் இல்லாத சிறப்பான வாழ்க்கை தான். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் பிள்ளையாரை வழிபாடு செய்ய நெருக்கடிகள் விலகும், நினைச்சது நடக்கும். அடுத்து பூர நட்சத்திரம், எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க, நினைச்சதை சாதிப்பீங்க. உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய அமைப்புல சுக்கிரன் வராரு.
அதிர்ஷ்டக்காரனுடைய சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மையை கொடுக்குறாரு, பணவரவு அதிகரிச்சு கொடுக்குறாரு, நெருக்கடிகள் இருந்து உங்களை மீட்டெடுக்கிறாரு. லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருடைய பார்வைங்கிறது மூணு அஞ்சு ஏழு இடங்களுக்கு உண்டாகிறதுனால தைரியத்தோட செயல்பட போறீங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு உடன்பிறப்புகள் உதவிகரமா இருப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு தொண்டர்களுடைய ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளால பெருமை உண்டாகும். சில குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்படும் பிரச்சனைக்கு முடிவு கட்டுவீங்க. இளம் வயதினருக்கு காதல் உண்டாகும். சிலருக்கு அது திருமணத்துக்கு போய் முடியும். நண்பர்கள் உதவியா இருப்பாங்க. உங்களுடைய வேலைகள் எல்லாமே நடக்க போகுது. கூட்டுத்தொழில் லாபம் இருக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். இருந்தாலும் மாதம் முழுவதுமே செயல்பாடுகள் சிறப்பா இருந்தாலும் வார்த்தைகள் நிதானம் தேவை. குடும்பத்துல இருக்கவங்கள அனுசரிச்சு நடந்துக்கணும். சுக்கிரன் சொல்றது இதுதான், நீ யார்கிட்ட என்ன வேணா பகச்சிக்கோ, நான் உன்னை பாதுகாப்பேன், ஆனா குடும்பத்தார பகச்சிக்காத அப்படின்னு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல அக்கறை கொள்ளணும். தொழிலாளர்களா இருக்கீங்க, உங்களுடைய வேலையில கண்ணும் கருத்துமா செயல்படுறது ரொம்ப அவசியம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய மனக்கவலைகள் தீரும், பணவரவு உண்டாகும். இந்த மகாலட்சுமி தாயாரை நீங்க வழிபாடு செஞ்சுட்டா சுக்கிர பகவானுடைய இன்னும் கூடுதல் அனுகிரகம் கிடைக்கும். அடுத்த உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். எடுத்த முடிவுல உறுதியா இருப்பீங்க, கவனமா செயல்படுவீங்க. நினைச்சு சாதிக்கிற வரைக்கும் அதுல இருந்து பின்வாங்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் சூரியன் ராசிக்குள்ளவே சஞ்சரிக்கிறது. உடல் ஆரோக்கியத்துல சின்ன சின்ன சங்கடங்களை கொடுக்குறாரு. தேவையற்ற டென்ஷனை கொடுப்பாரு, படபடப்பை கொடுப்பாரு, உஷ்ண நோய்கள் உருவாகும், ஓய்வெடுக்க வைப்பார். ஆனா ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய கேது மனக்குழப்பத்தையும் கொடுப்பார், செயல்பாடுகளை தடுமாற்றத்தை கொடுப்பார். பொதுவே ராகுங்கிறவரு பிரச்சனை, கேதுனாக்க தடை. ஆனா இப்போ சூரியனும் சாதகமா இல்ல, கேதுவும் சாதகமா இல்ல. ஆனா குரு என்ன பண்ற, லாப குருவால எல்லாத்தையுமே சமாளிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு ஆற்றல் உண்டாகுது. அவருடைய பார்வைங்கிறது உங்களை வந்து முன்னேற்ற பாதையில கொண்டு போகுது. டேய் நீங்களே என்னடா அவளை பண்றது, நகருங்கடா அப்படின்ற ஒரு பாதுகாப்பு, நான் கூட்டிட்டு போறவா அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிட்டு போறாரு. எவனா அந்த என்ன மாரி தொட்டு பாருங்க மாதிரி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். நினைச்ச வேலையெல்லாம் நடத்தி முடிச்சுப்பீங்க. குலதெய்வத்துடைய அருளும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்குது. திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு தகுதியான வரன் அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாட்களாக இயங்கியவங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். இதோட அதிர்ஷ்டகாரகன் சுக்கிரன் வருமானத்தை கொடுக்கிறாரு, மனசுல சந்தோஷத்தை கொடுக்கிறாரு. கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. பொன் பொருள் சேர்க்கை, புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, இது எல்லாத்தையும் உங்களை செய்ய வைக்கிறார். பிள்ளைகளால பெருமை ஏற்படும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். அரசியல்வாதிகளுக்கு தலைமையுடைய ஆதரவு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். இதுவே ஒருத்தருக்கு கீழ வேலை பார்க்குறீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, கை கட்டி சம்பளம் வாங்குறீங்களா, நெருக்கடிகள் விலகுது, எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஏகாம்பரேஸ்வரரை வழிபாடு செய்ய எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். ஸோ ஒட்டு மொத்தமா சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது நம்மளுடைய சிம்மத்திற்கு சிறப்பு. ஏடா வாழ்க்கை இதை முடிச்சுக்கலாம்னு நினைச்ச உங்களை பல பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பிலையும் பல பேருக்கு பண உதவி செய்யக்கூடிய அமைப்பிலையும் சுக்கிர பகவான் உட்கார வைக்கிறார். ஸோ நிறைய மாற்றங்களையும் ஏற்றங்களையும் சுக்கிர பகவான் கொடுத்திருக்கிறாரு. நீங்க அனுதினமும் சொல்ல வேண்டிய மந்திர சொல் ஓம் சுக்ராய நமக. இந்த மந்திர சொல்ல தினமும் பதினோரு முறை சொல்லிட்டு தான் அன்றாட நாட்களை நீங்க தொடங்கணும். நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.